S I vacancy list, S I training, S I case, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Thulir I A S Academy.
உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல்.
ஒரு நாள் நிச்சயம் விடியும், அது உன்னால் மட்டுமே முடியும் அப்படின்ட்டு நம்மளது முன்னாள் மேதகு குடியரசுத் தலைவர் ஐயா ஏபிஜே அவர்கள் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா இது உங்களுக்காண்டி தான். ஸோ எஸ்ஐ படிச்சிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலம் ஒரு மிகப்பெரிய போராட்டமான காலமாக இருந்தது. ஏன்னா லாஸ்ட்டாக செலெக்ஷன் ஆன நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் போக முடியல. Because வந்து நிறைய இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. அதனால ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால இன்னும் எப்போ ட்ரைனிங் தெரியல. தென் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் போனால் தான் அடுத்து உங்களுக்கு வேகன்சி வரும். வேகன்சி லிஸ்ட் வந்து எடுத்து ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டிலே ஆயிட்டு இருக்கு. பட் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மார்ச் தேர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்தது ஹியரிங்க்கு. ஸோ அப்போ மார்ச் லெவன்த் அது வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. மார்ச் லெவன்த் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் லெவன்த் அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்துடும். Because வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கிளியர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங்காண்டி வெயிட்டிங்ல இருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த கேஸ் அதை சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி தான் இந்த கேஸ் போயிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக அதனால இந்த லெவன்த் உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கு வந்துடும், வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தென் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்தால் மட்டுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ட்ரைனிங் போக முடியும். ஸோ ஆல்ரெடி இருக்கிறவங்க ட்ரைனிங் போக முடியும். ஓகேங்களா? ஸோ அந்த ட்ரைனிங் அனுப்பிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஐ வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ கண்டிப்பாக வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியில வரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்ல ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா போற மாதிரி சுச்சுவேஷன் வந்துட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ அந்த கேஸ் முடிஞ்சோன்னா ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்ல ட்ரைனிங் போயிடுவாங்க. ஸோ இப்போ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பியில் இந்த போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்ஐயோட வேகன்சி லிஸ்ட் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ தான் வேகன்சி லிஸ்ட் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி வேகன்சி லிஸ்ட் வருது கேட்டாங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ அப்போ கண்டிப்பாக இந்த மந்த் எண்டு அதிகபட்சம் இந்த மந்த் எண்டு மேபி மிஸ் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் மந்த் ஃபர்ஸ்ட் வீக்ல வர எஸ்ஐ வேகன்சி வர்றதுக்கு ஸோ கன்ஃபார்ம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஸோ யாரும் டிலே பண்ணாம உடனே படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ கேஸ் போயிட்டு இருக்குது, லேட் ஆகும், இன்னும் ட்ரைனிங் போல ஸோ அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மைண்ட்ல வச்சுக்காங்க. ஸோ எல்லாத்தையும் தூக்கி போட்டு நீங்க படிக்க ஆரம்பிங்க. Because எப்போ வேணாலும் இல்லை, இந்த மாதம் எண்டில் ஷுவராக உங்களுக்கு உங்களுக்கு வந்து வேகன்சி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, கண்டிப்பாக வரும். ஸோ அதனால நீங்கள் ஷுவராக உட்காந்து படிங்க பாருங்க. இந்த மந்த் எண்டில் உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரும். மிஞ்சி போனால் ஒன் வீக் டிலே ஆகும். ஸோ கண்டிப்பாக வந்துடும். அதனால எல்லாரும் தைரியமாக படிங்க, சக்ஸஸ் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா TNUSRB சப் இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் விரைவில் வர்றது ஷுவர். ஓகே, ஸோ எவ்வளோ சார் வேகன்சி வரும்? ஸோ எவ்வளோ வேகன்சி வரும்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா thousand three hundred plus thousand three hundred plus vacancy வருது. சரிங்களா? ஸோ ஆயிரத்தி முந்நூறுக்கு மேற்பட்ட வேகன்சி வருது. ஓகேங்களா? ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா படிக்க ஆரம்பிங்க. ஸோ படிச்சவங்க திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ நீங்க உடனே நீங்க ஒர்க் அவுட் பண்ணா தான் நீங்க சக்சஸ்ஃபுல்லா வர முடியும். தென் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இந்த எஸ்ஐக்கு உண்டான கிளாஸஸ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம துளிர் அகாடமியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ புதிய பயிற்சி வகுப்புகள் தொடங்க உள்ளது. சரிங்களா? ஜென்ரல் கேண்டிடேட்ஸ் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்டல் கோட்டாவில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ், ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். So online offline class mode வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன். ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் வீக்கெண்ட் பேட்ச் இருக்கு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்னிங் கிளாஸ் கேட்டிருக்கீங்க, ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் கிளாஸ் கேட்டிருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ அதனால மார்னிங் அண்ட் ஈவினிங் கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஆல்ரெடி போயிட்டு இருக்குது பழைய பேட்ச், இப்போ நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஏன்னா because வந்து நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. தென் வந்து பார்த்தீங்கன்னா separate psychology class, separate psychology class. So யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சைக்காலஜி கிளாஸ் மட்டும் போதும் அப்படின்னு கேட்குறாங்களோ, ஸோ அவங்களுக்கு செப்பரேட்டா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைக்காலஜி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ அது தேவைப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கால் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா டீடைல்ஸ் கேட்டுக்கலாம். தென் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கிளாஸோட ஃபீச்சர்ஸ் என்ன, ஸோ இந்த கிளாஸ் ஓகே நீங்க ஜாயின் பண்றீங்க, ஸோ அதில் என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பை கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா பைலிங்குவல் கிளாஸஸாக இருக்கும். தென் வந்து பார்த்தீங்கன்னா focus on psychology, focus on science, focus on G K, focus on language. Because வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தமிழ் பிரச்சனை, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இங்கிலீஷ் பிரச்சனை. ஸோ ரெண்டுமே ஃபோக்கஸ் பண்றோம். தென் வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் பாருங்களா, உங்களுக்கு கிளாஸ் முடிஞ்சதும் உங்களுக்கு என்ன நடக்கும்னா டாபிக் வைஸாக கிளாஸ் டெஸ்ட் இருக்கும். தென் வந்து பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட்ல டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? ஸோ இது முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஓவராலாக ஃபுல் டெஸ்ட் எல்லாமே கவர் ஆயிரும். பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்வாய் டெஸ்ட் மட்டும் இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த கான்வாய் டெஸ்ட்ல இருக்கக்கூடிய எல்லா டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஜாயின் பண்றவங்களுக்கு ஃப்ரீ. ஓகே, ஸோ இன்க்ளூடிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு டெஸ்ட் உங்களுக்கு வந்துடும். So class test and and பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட். ஸோ இது உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிஎஃபாக ஃப்ரீயாக கொடுத்துருவோம், நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். தென் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இல்லை நான் ஆல்ரெடி கிளாஸ் அட்டன் பண்ணிட்டேன், எனக்கு டெஸ்ட் மட்டும் போதும் அப்படின்னு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் செப்பரேட்டாக இருக்கு. கான்வாய் டெஸ்ட் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கான்வாய் போயிட்டு இருக்கு. ஸோ இது அடுத்த பேட்ச். ஓகேங்களா? இது அடுத்த பேட்ச். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்கோம்? So focus on all subject. So எல்லா ஏரியாலையும் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஸ்கூல் புக் வைஸா இருக்கும், சிலபஸ் வைஸா இருக்கும். தென் வந்து ஆன்லைன் ஆஃப்லைன் வந்து டெஸ்ட் வந்து அவைலபிளா இருக்குது. தென் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பைலிங்குவலா கொஸ்டின்ஸ் இருக்குது. So mark test, full test எல்லாமே இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு டெஸ்ட். சரிங்களா? ஸோ ஐம்பத்தி நாலு டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி இருநூறு பிளஸ் வந்து கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல நீங்க ப்ராப்பரா ஜாயின் பண்ணி ப்ராப்பரா நீங்க ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா நூறு சதவீதம் உங்களால சக்சஸ் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கிளாஸஸும் நீங்க அட்டன் பண்ணீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு எஸ்ஐயா நீங்க கண்டிப்பா வந்து பணியில வந்துடலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன். Because வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கிளாஸஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாமே ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ்டு ஃபேக்கல்டிஸ். சரிங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரொம்ப கிளியரா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லா விதமான டவுட் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்சோ வந்து டெஸ்ட்டுக்கு வந்து உண்டான வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப்ல வந்துடும். ஸோ அப்போ நீங்க யூடியூப்ல வந்து பார்த்தாலே போதும். ஸோ அவ்வளோ உங்களுக்கு எல்லாமே கவர் பண்ணியிருக்கும், எல்லாமே கவர் பண்ணியிருக்கும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு யாருக்கெல்லாம் கிளாஸ் தேவைப்படுதோ, யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் தேவைப்படுதோ, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. Nine double four five zero six triple five two இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரான எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டு ஸோ இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாரும் காக்கி யூனிஃபார்ம் அணியணும், அதுதான் என்னுடைய ஆசை. சரிங்களா? ஸோ அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.